Hi friends, kovakkai fry சுவையாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் இரும்பு வடச்சட்டி வச்சுருக்கேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. 60 ml oil விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் தாளிக்கிற உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், 3 பல் பூண்டு பொடியாக சாப்பனம் சேர்த்துருக்கேன். வணக்கி விட்டுக்கலாம். 2 நிமிஷம் வெங்காயம் வதங்கிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். வதக்கி விட்டுட்டு அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். சக்தி சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய் தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். 2 நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். பொடி பச்சை வாசம் போன பிறகு கட் பண்ணி வச்ச கோவக்காயை இதில் சேர்த்துக்கலாம். கோவக்காய் நீல வாக்குலையும் கட் பண்ணலாம், ரவுண்டாகவும் கட் பண்ணலாம். ஃப்ரைக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். 2 நிமிஷம் ஆயிலேயே கோவக்காயை வதக்கி விட்டுக்கலாம். இந்த கோவக்காய் ஃப்ரை சாம்பார் சாதம், தயிர் சாதம், கலந்த சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். 1/4 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சு அடுப்பு சிம்மிலேயே 5 நிமிஷம் கழிஞ்சு பார்க்கலாம். கொஞ்சமாக தண்ணி இருக்குது. கோவக்காய் முக்கால்வாசி வெந்துருச்சு. கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சு 2 நிமிஷம் கழிஞ்சு பார்க்கலாம். கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.